தவமே ஜெயம். ஞானியை தேடாதே ஞானத்தை தேடு என்ற பகுதியை பார்க்கலாம். கொங்கு ஏழு திருத்தலங்கள். திருக்கருக்காவூர் கரூர் பசுபதீஸ்வரர் கருவூரார் ஜீவசமாதி உள்ளது. திரு வெஞ்சமாக்குடல் கரூர் கல்யாண விகிர்தேஸ்வரர். திருப்பாண்டி கொடுமுடி ஈரோடு கொடுமுடி மகுடேஸ்வரர் சுந்தரர் தரிசித்த தலம். திரு அவனாசி திருப்பூர் அவனாசியப்பர். திருமுருகன் பூண்டி திருப்பூர் முருகதேஸ்வரர் நாவுக்கரசர் தரிசித்த தலம். திருநானா பவானி ஈரோடு சங்கமேஸ்வரர். திருக்கொடி மாட செங்குன்றர் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். இவை ஏழும் கொங்கு நாடின் திருத்தலங்கள். ஞானிகள் ஜீவசமாதியில் அதிர்வலைகள் உள்ளது என்று கூறுவது ஏன் என்று பார்ப்போம். தேனை சுற்றி வண்டுகள் சுற்றுவது போல ஞானியை சுற்றி விட்டில் பூச்சிகள் போல், மலரை சுற்றி வாசனை உள்ளது போல் ஞானிகளில் அணுக்கள் அனைத்திலும் ஜீவாத்மாவாக மாறிவிடும். இரத்த அணுக்கள் போய் பிராண அணுக்களாக மாறும் பொழுது அந்த அணுக்களை ஜீவகாந்த அலைகள் சுற்றி கொண்டு இருக்கும். சூரியனை சுற்றி அனைத்து கிரகங்கள் போல் ஞானியின் உடலில் இருந்த அணுக்கள் ஒளி அணுக்களாக மாறி ஒளி பிளம்பாய் எரிமலை போல் பொங்கி வழிந்து கொண்டிருக்கும். அந்த ஒளியை சுற்றி பல அணுக்கள் மின்காந்தமாக சுற்றி கொண்டிருக்கும். நாம் அங்கு அமரும் பொழுது அந்த ஒளி அலைகள் ஒளி அணுக்களால் நம் உடலில் சேருவதால் அதில் மிகுந்த பாக்கியம் உண்டு. நம்முள் இருந்து அதுவும் பல ஒளி அணுக்களாக உருவாகி நமக்கு ஞான பாதையை உருவாக்கி கொடுக்கும். அதை வாங்குவதற்கு உனக்கு மனத்தகுதியும் உடல் தகுதியும் வேண்டும். உடலை மலம் செய்யும் எந்திரமாக மட்டும் வைத்தால் எந்த அணுவும் உன்னை சுற்றாது. மலத்தை ஈக்கள் தான் சுற்றும். சளி மூக்கில் இருந்தால் நீ ஒன்றும் நினைப்பதில்லை. வெளியே வந்தால் அதை சீ என்று பார்க்கிறாய். மலம் ஜலம் வயிற்றில் இருந்தால் நீ ஒன்றும் நினைப்பதில்லை. வெளியே வந்தால் சீ என்று அதை நினைக்கிறாய். சளி, இந்த மல ஜலம் சளி அதை உருவாக்கும் கருவிகள் நீ அல்ல என்று உணர்ந்து உன்னை தேடும் உன் உயிரை தேடு. இந்த உடல் உனக்கு உயிரல்ல. சொல் பேச்சு கேட்காத மனைவியும் அறம் கூறும் தந்தை சொல் பேச்சு கேட்காத பிள்ளைகளும் அதன் வழி நடக்கும் அண்ணன் வழி செல்லாத தம்பிகளும் உத்தமர் ஞானியின் வழி நடக்காதவர்களுக்கும் அவர்களுக்கும் அமையும் வாழ்க்கையே அவர்களுக்கு பாடம் புகட்டிவிடும். வேறு தண்டனை தேவையில்லை. உன்னிடம் தோன்றும் கருணை அன்பு உன்னிடத்தில் இருந்து வருவதில்லை, பிரம்மத்தில் இருந்து அது வெளிப்படுகிறது உன் உடல் மூலமாக. ஏனெனில் உன் உள்ளத்தில் தீமைகள் நினைக்காமல் நல்லவைகள் மட்டுமே சிந்திப்பதால் இவை சுத்தமாக இருக்கத்தானே அதில் உணர்வாய் அதில் உணவாக பரிவாக முடியும். இலை சுத்தமாக இருந்தால்தானே அதில் உணவை பரிமாற முடியும். நீ பிரம்மத்தோடு இணையாமல் இருந்தால் உன்னிடமிருந்து தீய சக்திகள் வெளிப்படுகிறது. புலன்கள் உடலை தீய வழியிலேயே வழி நடத்துகிறது. தன் சுகத்திற்காக மேய்ப்பான் இல்லாத ஆட்டு மந்தை போல சேராது, வீடு வந்து சேராது. மேய்ப்பான் இல்லாத ஆடு வீடு வந்து சேருமா? மேய்ப்பான் தான் பிரம்மம். பிரம்மத்தை பற்ற வேண்டும். ஆசிரியர் எழுத எழுத அனைவரும் முதுகில் குத்தி கொண்டே இருக்கிறார்கள் தேனியைப் போல. ஆனாலும் ஆசிரியர் திரும்பி பார்ப்பதில்லை. திரும்பி பார்த்தால் நெஞ்சில் குத்தி விடுவார்கள். பிறகு உங்களுக்கு இந்த ரகசியங்களை கூற முடியாமல் போய்விடும். அதனால் எத்தனை தான் முதுகில் குத்தினாலும் வாங்கிக் கொண்டே உங்களுக்காக எழுதி கொண்டிருக்கிறேன். உன்னை மட்டும் வாழும் நபர்காண்டி வாழ்ந்துவிட்டு போக வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆசிரியர் ஒரு நாள் சாப்பிடாமல் வரும்பொழுது உணவில் உப்பு இல்லை. தன் மகனிடம் கொஞ்சம் உப்பு எடுத்து வா என்று கூற, என்னால் முடியாது, நான் செல்போனில் விளையாடி கொண்டிருக்கிறேன் என்று கூறினான். சிட்டிகை அளவு உப்பை இவர்களால் கொடுக்க முடியாத போது கடைசியில் பாலையா ஊற்றப் போகிறார்கள். அப்பொழுதும் செல்போனையே பார்த்து கொண்டிருப்பார்கள். இந்த செல்போன் குடும்பம், நாடு, கலாச்சாரம், இனம் என்று எல்லாம் அழிந்துவிட்டது. உடல் உழைப்பு போய்விட்டது. மனம், அன்பு, சிநேகம், பரிவு, பரிவ பரிவர்த்தனம், அண்டை வீட்டாரோடு சிநேகம், உறவினர் சிநேகம் எல்லாம் போய்விட்டது. ரோட்டில் நடக்கும்போது செல்போன், வேலை செய்யும் போது செல்போன், அரசு ஊழியர்கள் செல்போன் தான் விளையாடுகிறார்கள். துணி துவைக்கும் போதும் செல்போன், சமைக்கும் போதும் செல்போன், பாத்ரூமிலும் செல்போன். மூளை நரம்பு கெட்டு இரத்த ஓட்டம் இல்லாமல் எல்லோரும் பைத்தியம் பிடித்து அலையப் போகிறீர்கள். பாசக்கயிற்றுக்கு பதிலாக யமன் உபயோகப்படுத்தும் கருவிதான் செல்போன். கலியுக யமன் என் கலியுக யமன் தான் செல்போன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வணக்கம்.